அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது முன்னாள் குடியரசுத் தலைவர், பசுமை நாயகன், மாண்புமிகு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாளை வில்லியம்பாக்கத்தில் இயங்கி வரும் விதைகள் பசுமை இயக்கத்தின் சார்பில் அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐயாவின் கொள்கைகளில் ஒன்றான இயற்கையை பாதுகாக்கும் வகையில் வில்லியம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோயில் குளக்கரையை சுற்றி இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட பனை விதைகள் நடவு செய்யப்பட்டது. மேலும் நாம் வாழும் வரை மண்ணிற்கும் மண்ணில் வாழும் எல்லா உயிரினங்களும் பயன்பெறும் வகையில் மரக்கன்றுகளையும் பனை விதைகளும் நடவு செய்து இயற்கையை பாதுகாப்போம். இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்த வில்லியம்பாக்கம் விதைகள் பசுமை இயக்கத்தை சார்ந்த அத்துணை சகோதரர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள்.